Ashwin அவர்கள் செம்ம ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து என்னோட டெஸ்ட் மேட்ச் கேரியர்ல வந்து கடைசியா வந்து சச்சின் டெண்டுல்கரும் வந்து கபில் தேவும் ஃபோன் பண்ணுவாங்கன்னு யாருன்னா சொல்லியிருந்தாங்கன்னா எனக்கு அப்பவே ஹார்ட் அட்டாக் வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. என்னன்னா வந்து பாத்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கரும் கபில் தேவ் அவர்களும் வந்து ashwin அவர்களுக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்கிறாங்க, நலம் விசாரிச்சிருக்கிறாங்க. ஏன்பா ரிட்டையர்ட் ஆன, என்னப்பா அவசரப்பட்டு ரிட்டையர்ட் ஆன, என்ன உனக்கு சரியா பார்க்கலையா கொல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. ashwin அவர்கள் அவங்க கிட்ட முழுசா என்ன விஷயத்த சொல்லியிருப்பாரு, பட் நம்ம கிட்ட வந்து முழுசா வந்து எதுவுமே சொல்லல. நேத்து சென்னை ஏர்போர்ட்ல இருந்து வீட்டுக்கு வரும்போது வந்து ஏர்போர்ட்ல வச்சு வந்து எனக்கு இல்லைங்க ரொம்ப சேடா இருக்க மாதிரி மூஞ்செல்லாம் காமிச்சா போல. அதெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தோடனே மக்கள்லாம் பார்த்து ரொம்ப ஆரவாரம் ஆயிட்டா போல. மக்கள் மேலதாளத்தோட மாலை மரியாதையோட அவருக்கு வந்து நல்ல ஒரு கௌரவிச்சு உள்ள வரவழைத்தாங்க. அங்க இருக்க மீடியாவுக்கு தமிழ்லையும் இங்கிலீஷ்லயும் மாத்தி மாத்தி பேட்டி கொடுத்துட்டு அவர் கிளம்பி போயிட்டா போல. அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. என்னன்னா வந்து ashwin அவர்கள் அவமானப்படுத்தப்பட்டு அனுப்பிச்சிருக்கிறாங்க, ரோஹித் சர்மாவும் வந்து கௌதம் கம்பீரும் சரியா அவர் ட்ரீட் பண்ணல, ஒரு மரியாதை கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறாப்புல. கொஞ்ச நேரத்துல வந்து ashwin அவர்கள் எங்க அப்பா வந்து ஒரு மீடியா ட்ரைன்டு பர்சன் கிடையாது, அவருக்கு சரியா பேச தெரியாதுன்ற மாதிரியே வந்து ட்வீட் போட்டிருக்காப்புல. அதுவும் இல்லாம டே தகப்பா இதெல்லாம் எதுக்குடா அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. எங்க டேடி வந்து ரிச் ட்ரெடிஷன் ஃபாலோ பண்ற மாதிரி டேட் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிறாப்புல, அவரை வந்து மன்னிச்சிருங்க மறந்துருங்க அப்படின்ற மாதிரி ட்வீட் பண்ணிருக்காப்புல. யாருக்காகவும் ட்வீட் போடாத விராட் கோலி அவர்கள் Ashwin-ஓட ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் மனசு உடஞ்சி வந்து ட்வீட் போட்டிருக்கிறாப்புல. ஓடிஐல வந்து செஞ்சுரியில வந்து சச்சினோட ரெக்கார்டை தாண்டி போனதுக்கும் ட்வீட் போடாத விராட் கோலி வந்து Ashwin-ஓட ரிட்டையர்மெண்ட்டுக்கு ட்வீட் போட்டுக்கிறாப்புல. மனசு உடஞ்சி அந்த ட்வீட்ல என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து அவர் வந்து பேசும்போது வந்து பதினாலு வருஷம் வந்து நாங்க வந்து ஒன்னா வந்து விளையாடி இருந்தோம். திடீர்னு வந்து அவர் சொன்ன ஒண்ணுமே எனக்கு ஒண்ணுமே புரியல, ரொம்ப எமோஷனல் ஆயிட்டேன், அப்படியே பிளாஷ்பேக்ல ஓடுது, அப்படியே அது இது அப்படியே போட்டார் இப்படி போட்டார், நம்ம ரெண்டு பேரும் கேட்ச் பிடிச்சோம், அப்படியே ஆக்ரோஷமா கத்தணும், அப்படி இப்படிலாம் வந்து ஓடுதுன்ற மாதிரி அவர் சொல்லிக்கிறாப்புல. இந்த ட்வீட் போடுறதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு இன்டர்வியூல வந்து is legend அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாப்புல. உங்க மேல வந்து அளவு கடந்த அன்பும் மரியாதையும் வச்சிருக்கேன், thanks for every thing அப்படின்னு சொல்லி விராட் கோலி வந்து நெகிழ்ந்து வந்து ட்வீட் பண்ணிருக்காப்புல. இந்த கேப்ல வந்து விராட் கோலியோட சைல்டுஹுட் கோச் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அடுத்து வரப்போற ரெண்டு மேட்ச்ல இந்தியா வின் பண்ணிடும், அந்த பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபி வந்து இந்தியாவுக்கு தான், அது இல்லாம வரப்போற ரெண்டு டெஸ்ட் மேட்ச்ல விராட் கோலி வந்து கண்டிப்பா செஞ்சுரி அடிப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நம்ம விராட் கோலி அவர்கள் இதுக்கப்புறம் இந்தியா வந்து இருக்க மாட்டாரு, அவர் வந்து லண்டனுக்கு தான் வந்து செட்டில் ஆக போறான்ற மாதிரி தகவல் வந்து பரவிட்டு இருக்குது. நம்ம ashwin அவர்கள் பல்வேறு சாதனை பண்ணியிருந்தாரு. அவர் ஆல்ரவுண்டரா வந்து சில சாதனை பண்ணியிருக்காரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா செஞ்சுரி அடிச்சு கிட்டத்தட்ட நாலு தடவை வந்து அஞ்சு விக்கெட் எடுத்திருக்காரு. அந்த சாதனையில இருந்து ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் இடத்துல இயான் போத்தம் அஞ்சு தடவையும் ashwin நாலு தடவையும் பண்ணி இந்த சாதனை பண்ணிருக்காரு. இந்த ஆஸ்திரேலியாவுக்கு டெஸ்ட் மேட்ச் ஆட வந்தாலே ஒரே தலைவலி தாங்க. ஏன்னா கேட்டீங்கன்னா வந்து ஏற்கனவே வந்து ashwin ரிட்டையர்ட் ஆகிட்டு போயிட்டாப்புல. இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் இந்த மாதிரி இந்த பிரச்சனைக்கு உள்ளாயிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா வந்து dhoniல இருந்து கும்ப்ளே, டிராவிட், கங்குலி, லக்ஷ்மண், ஷேவாக் வரைக்கும் ஆஸ்திரேலியாவுக்கு போய் ஆடினாலே ரிட்டையர்மெண்ட் ஆகிற ஸ்டேஜ் வந்து வந்துடுறாங்க. இதெல்லாம் ஒரு சைட்ல இருந்தாலும் ashwin அவர்கள் வந்து வேர்ல்டு கப் வின் பண்ணிருக்காரு, சாம்பியன்ஸ் டிராஃபி வின் பண்ணிருக்காரு, IPL வின் பண்ணிருக்காரு, சாம்பியன்ஸ் லீக் வின் பண்ணிருக்காரு, சையத் முஸ்தக் அலி வின் பண்ணிருக்காரு, விஜய் ஹசாரே டிராஃபி வின் பண்ணிருக்காரு, டிஎன்பிஎல் கூட வின் பண்ணிட்டாருங்க. ஆனா வந்து அவர் வின் பண்ணாத ஒரே ஒரு டிராஃபி வந்து தமிழ்நாடுக்காக வந்து ரஞ்சி டிராஃபி மட்டும் வின் பண்ணல. அதுவும் இதுக்கப்புறம் வின் பண்ணுவாரா இல்லையா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். எனவே ashwin அவர்கள் ரிட்டையர்ட் ஆயிட்டாரு இன்டர்நேஷனல் மேட்ச்ல இருந்து. இருந்தாலும் வந்து இதுக்கப்புறம் வந்து லீக் மேட்சஸ், டிஎன்பிஎல் மேட்சஸ் இதெல்லாம் ஆடுவாருன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாருன்றத நம்மளோட வாழ்த்துக்களோட நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.